பிரைஸ் மணி செக்கை பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட கேப்டன் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாரு. கோப்பையும் பாத்தீங்கன்னா அவங்களோட எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை நடவடிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஜெயிச்ச அந்த நிமிஷம் பாத்தீங்கன்னா திலக் வர்மா ஓடி வந்திருப்பாரு. சூரியகுமார் லிட்டரலி அவர் காலில் விழுவாத குறைய பாத்தீங்கன்னா அப்படி விழுந்திருப்பாரு. அது நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். நேற்று மேட்ச்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நேற்று மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலுமே டாஸ் அப்ப பாத்தீங்கன்னா இங்க ரவிரா ரவி சாஸ்திரி கூட தான் பாத்தீங்கன்னா சூரியகுமார் பேசியிருப்பாரு. அவங்க ஆளுங்க கூட தான் பாத்தீங்கன்னா அவர் பேசியிருப்பாரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணல, ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிதான் இந்த மேட்ச் ஃபுல்லாவே நடந்துச்சு. ஹாட்ரிக் வெற்றியை பாத்தீங்கன்னா இந்திய அணி வந்து பதிவு பண்ணுச்சு. எங்க லீக் சுற்றா அடிப்போண்டா, அடுத்து எங்க வரணும்டா சூப்பர் ஃபோரா அங்கேயும் அடிப்போண்டா, ஃபைனலா வா வா நீ ஃபைனல்ல வா பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. ஃபைனல்லையும் வந்து இந்தியா வந்து அடிச்சு விரட்டிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நிறைய போயிட்டு இருந்துச்சு. அந்த செலிப்ரேஷன்லாம் பண்ணக்கூடாது, துப்பாக்கி சூடு செலிப்ரேஷன், ஆறு காமிக்க கூடாது, பிளைட் இப்படி விழுந்ததெல்லாம் காமிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா நம்ம பூம்ரா இவன் இப்படி போயிட்டு இப்படி ஆகுதா, நானும் இறக்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பூம்ரா வந்து அந்த செய்கையை காமிச்சு பாத்தீங்கன்னா அவரும் ஒரு ரிப்ளைவும் கொடுத்திருந்தாரு. நம்ம ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பவர் பிளே எல்லாம் அவரை விட்டு உரி உரி உரிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஒரு வழியா நேற்று மேட்ச் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச கையோட பாத்தீங்கன்னா திலக் வர்மா வந்து அப்படி ஒரு அக்ரெசிவா வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஓடி வருவார். உள்ள ஓடி வந்து நான் தாண்டா சம்பவம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து நின்றுட்டு இருப்பாரு. அவர்கிட்ட பாத்தீங்கன்னா இங்க சூரியகுமார் கேப்டனா வந்து வருவாரு. இந்த மேட்ச்ல நான் ஒழுங்கா விளாடல, நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, இன்னைக்கு பாகிஸ்தான் நம்மளை வந்து என்ன மாதிரி செஞ்சிருப்பாங்க, இவ்வளவு நாள் ஜெயிச்சதெல்லாம் ஒரு அர்த்தம் இல்லாம போயிருக்கும், அப்படியே உன் காலில் விழுந்துறண்டா தம்பி அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அப்படி வந்து ஒரு இதை கேட்டிருப்பாரு. அப்படி ஒரு மரியாதை வந்து அவர் கொடுத்திருப்பாரு. லிட்ரலி வந்து அவர் நேத்து வந்து சம்பவம் பண்ணனாலதான் வந்து ஜெயிக்கவே முடிஞ்சுச்சு. அவர், சிவம் துவே, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சஞ்சு, இவங்க மூணு பேரும் தான் பாத்தீங்கன்னா பேட்டிங்ல கான்ட்ரிபியூட் பண்ணனாலதான் கண்டிப்பா இந்திய அணி ஜெயிக்க முடிஞ்சுச்சு. எல்லா மேட்சும் அபிஷேக் சர்மா விளையாண்டாலுமே கூட பாத்தீங்கன்னா கடைசி மேட்ச் வந்து அவர் வந்து விளையாடல. அதே லாங் ஆஃப்ல வந்து அடிக்க போய் அவுட் ஆயிட்டாரு. அதே மாதிரி வந்து இவர் சூரியகுமாரா அவுட் ஆயிட்டாரு. அதே மாதிரி சுப்மன் கில் பிரின்ஸ் அவருமே பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. இவங்க மூணு பேர் தான் அவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம பவுலிங்கை பொறுத்தளவு குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி இவங்களோட சுழல் தான் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சு. குல்தீப் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சீசனோட ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் அவர் தான். அவரோட சுழல்ல தான் பாத்தீங்கன்னா நாலு விக்கெட் விழுந்துச்சு. முக்கியமான விக்கெட்டுகள்லாம் எடுத்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி சில முக்கியமான விக்கெட்லாம் எடுத்தாரு. அதனாலதான் நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் கிட்ட பாத்தீங்கன்னா அவங்கள சுருட்ட முடிஞ்சுச்சு. இல்ல அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து எண்பதுக்கு நோலாஸ்ல இருந்தாங்க. அங்கிருந்து அவங்க கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நேற்று அடிச்சிருந்தாங்கன்னாவே ஷோரா அவங்க வந்து வின் ஆயிருந்திருப்பாங்க. அதை தடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்பின் கூட்டணி அப்படின்னே சொல்லலாம். நேற்று மேட்ச் முடிஞ்சிருச்சு பாத்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் பர்சன்டேஜுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டோம். அதுக்கப்புறமேட்டு நம்ம போய் பார்க்கும்போது என்னடா இவ்வளவு காமெடி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. பாகிஸ்தான் வீரருக்கு வந்து ரன்னருக்கான செக் வந்து கொடுக்குறாங்க, யூஎஸ் டாலர் பேஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதை வந்து வாங்குறாரு, சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு அங்கிட்டு ஓரமா அப்படியே தூக்கி போட்டு வீசி அடிச்சுட்டு அவர் பாட்டும் போறாரு. தலைவா, நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க, இவ்வளவு அக்ரெசிவா இருந்தீங்க அப்படின்னா மேட்ச்ல காமிச்சிருக்கலாம்ல. அவரை அடிச்ச அதிகபட்ச ரன் எவ்வளோ, அவங்க சல்மான் அலி அங்க அடிச்ச ரன் எவ்வளோன்னு நீங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம அவங்க டீம்ல பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்களை தவிர மத்த எல்லாமே பாத்தீங்கன்னா சோக்கா இருப்பாங்க. யாருமே சரியா பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அடுத்து போயிட்டாங்க. நாங்க பாபர் அசாம், முகமது ரிஸ்வான்லாம் திரும்பி நாங்க கூட்டிட்டு வருவோம், அவங்கள ஓப்பனிங் இதை வச்சு வேர்ல்டு கப் ஃபைனல்ல வந்து நாங்க செய்வோம் அப்படின்ற மாதிரி இப்பவே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இப்ப இந்தியா வந்து பேசுது, சூரியகுமார் வந்து பாலிடிக்ஸ் பேசுறாரு, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க நீங்க சொல்லியிருக்கீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அப்படி பேசினாலுமே அவங்க டீம் வந்து அவரை வந்து எப்படி வழி நடத்தணுமோ அந்த மாதிரி வழி நடத்திட்டாரு. அபிஷேக் சர்மா இருக்கட்டும், ஒரு சில பேர் அவர் பேட்டிங் வந்து சூரியகுமார் பண்ணலைன்னா கூட கரெக்டான இடத்துல ஓவரை கொடுத்து பாத்தீங்கன்னா சோழியை முடிச்சு விடுறாரு. அந்த அக்ரெசிவா மேட்ச்ல காமிக்கிறாங்க. ஆனா நீங்க மேட்சை தவிர மத்த எல்லாத்துலயுமே காமிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. ஏன்னா யூஏஇக்கு மேட்ச் அப்ப பாத்தீங்கன்னா லேட்டா வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப ஓவரா பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடு இதுவும் காட்டினாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆறு இதை வந்து அந்த பழையத்தெல்லாம் ஞாபகப்படுத்தி திரும்பி பாலிடிக்ஸ்லாம் அவங்க தான் இழுத்தாங்க. அதனாலதான் இந்திய அணிக்கு வந்து இன்னுமே காண்டாயிட்டு நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் பாத்தீங்கன்னா முடிச்சு சம்பவமே செஞ்சு விட்டாங்க. இந்திய அணியை பொறுத்தளவுக்கு அவங்க கையில நாங்க கோப்பையெல்லாம் வாங்கவே முடியாது. ஏன்னா வேற யாரும் காமன் பீப்புள்கிட்ட வேணா யார்ட்டாச்சும் கொடுத்து விடுங்க, அவர்கிட்ட வேணா நாங்க வாங்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில கோப்பையே இல்லாம நாங்க செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி ரோஹித் சர்மா ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா சூரியகுமார் வந்து செம்மையாவே செலிப்ரேட் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இப்ப வந்து கோப்பைக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்துட்டும் போயிட்டாங்க. அதனால வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து கோப்பை கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கொண்டு வந்தோடனே பாத்தீங்கன்னா சேஃப்டியா வந்து வந்து செலிப்ரேஷன் இருக்குமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்களோட கிரிக்கெட் ஸ்டேடியத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மும்பைலயோ இல்லை எங்கேயோ ஒரு வந்து குறிப்பிட்ட இடத்துல வந்து பண்றதுனால செலிப்ரேஷனோட போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்தாதான் தெரியும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா வந்து இந்த மேட்ச்ல வந்து நிறைய பேர் வந்து பிரின்ஸை வந்து மறந்துட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பிரின்ஸை ஞாபகம் வச்சு இது பண்றாங்க. நம்ம பல வீடியோல சொல்லியிருந்தோம். நம்ம இந்த இது ஏசியன் கப் ஆரம்பிக்கும் போது கூட நான் சொல்லியிருந்தேன், பிரின்ஸுக்கு வந்து இந்த இடம் செட் ஆகுமா, ரன் அடிப்பாரா அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஐபிஎல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அவரு, சாய், ஜோஸ் பட்லர் எல்லாம் சேர்ந்து செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க மூணு பேர் சேர்ந்து மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு ரன்னுக்கு மேல அடிச்சிருக்காங்க. ஆனா வந்து இங்கிலாந்து சீரீஸ்ல அவர் செம்மையா பண்ணாரு, ஒத்துக்கிறோம். ஆனா வந்து இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மெட்ல சும்மா போட்டா அவர் அஞ்சாவதா இறக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணணும், அவரை வைஸ் கேப்டனா போடுறோம். போட்டோம்னா என்ன பண்ணும், ஸ்குவாட்ல கண்டிப்பா அவர் இருந்துதான் ஆகணும். இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், ஓப்பனிங்ல அவரை இறக்கி விடலாம். சஞ்சு சேட்டா நீங்க எப்படி இறக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஒரு மோகன்லால் மாதிரிங்க, என்ன பாத்திரம் கொடுத்தாலும் நடிப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பெருந்தன்மையா கொடு பண்ணாரு. எந்த இடத்துல இறக்குனாலும் பாத்தீங்கன்னா செம்மையா அடிக்கிறாரு, ஸ்டாண்டிங் போட்டு நின்னுறாரு அப்படின்னே சொல்லலாம். கரெக்டா அவரும் பாத்தீங்கன்னா நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம், நீங்க என்ன டீம்ல வச்சிருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டாரு. அதனால வந்து அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. எங்கிட்டு நாங்க இறக்குமோ அங்க நீ இறங்கிக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம பேட்டிங் ஆர்டரையுமே நம்ம சொல்லியிருந்தோம், ஒண்டவனை சஞ்சு இறக்குங்க, அந்த இடத்துல கொலாப்ஸ் ஆகுது, அதுக்கப்புறமேட்டு நீங்க திலக்கு அஞ்சாவது இப்ப இவர் இறங்குறாருல அந்த பிளேஸ் வந்து நம்ம சூரியகுமார் இறங்கட்டும் அப்படின்ற மாதிரிதான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா நம்ம பல டைம் சொன்னப்பையும் பாத்தீங்கன்னா அந்த பேட்டிங் கொலாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியா ஃபைனல் இவங்க ஜெயிச்சு வரத்துக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி கதி கலங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். லிட்ரலி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது இந்தியா வந்து ஹேண்டில் பண்ண அவங்க கையில வந்துருச்சு மேட்ச். செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது பவர் பிளேலேயே வந்து பாத்தீங்கன்னா மூணு விக்கெட் போயிருச்சு, முக்கியமான எல்லா விக்கெட்டுமே போயிருச்சு, அங்கேயே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நினைச்சோம். அங்கிருந்து சஞ்சுவும் திலக்கும் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தினாங்க. அங்கே இவர் தேவையில்லாத ஷாட் ஆடி இவர் சஞ்சு அவுட் ஆகுறாரு. அங்கிருந்து சிவமந்து போயும் பாத்தீங்கன்னா நம்ம திலக் வர்மா பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போறாங்க. கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டு நூலில அவ்வளவுதான், ஒரு பர்சன்ட் தான் வெற்றிக்கு இருக்கு அப்படின்னு சொல்ற இடத்துலதான் பாத்தீங்கன்னா சிவம் துபே அவுட் ஆகிறாரு. அவர் அடிச்ச ரெண்டு சிக்ஸ் தான் பாத்தீங்கன்னா குரூசியலான வந்து ரன்களை வந்து தேத்தி கொடுத்துச்சு, முன்னாடி கொண்டு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு வின்னிங் ஷாட்டை வந்து ரிங்கு சிங் அடிச்சு முடிச்சுட்டு அவர்கிட்ட கீழே கேட்டாங்க, இந்த சீசன்ல எவ்வளவு பால் அட்டன் பண்ணிருக்கேன், ஒன் பால் இந்த வின்னிங் ஷாட் அப்படின்ற மாதிரி அவருமே சொல்லியிருந்தாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி இப்படி நடந்துக்கிற பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கை கொடுக்காத அந்த விஷயங்கள்லாம் சொல்றேன். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இந்த மாதிரி வந்து செக்கை தூக்கி போட்ட விஷயமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இந்த கப்பை எடுத்துட்டு போன விஷயமா இருக்கட்டும், அவங்க பண்ண விஷயங்கள்லாம் உங்களை பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து வெஸ்ட் இண்டீஸ் கூட பாத்தீங்கன்னா டெஸ்ட் விளையாட இருக்காங்க, இந்தியாவில தான் நடக்கும். ரெண்டு டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் இருக்கு. அதுக்கும் இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.